இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட பதினைந்து அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தவினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த வர்த்தமானி அறிவித்தலில் பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பதினேழு நபர்களின் பெயர் விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதன்படி தமிழ் அமைப்புகளான தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் டிவைஓ என கூறப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் எக்ஸியூ என்று அறிவிக்கப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹித் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விலையாத் அஸ் சைலானி, டருல் ஆதர் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகளின் நோக்கங்களுக்காக வெளிநாடுகளில் இருந்து இயங்குவதாக நம்பப்படும் பதினைந்து இயக்கங்களை பயங்கரவாத இயக்கங்கள் என்று தடை செய்வதற்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்திலேயே தீர்மானிக்கப்பட்டது. ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக கொண்டு வந்த பிரேரணை வெற்றி பெற்ற நிலையில் இலங்கை அரசாங்கம் இந்த தீவிர நடவடிக்கையை மேற்கொண்டது. பாதுகாப்பு சபைக்கு ஐநா பாதுகாப்பு சபைக்கு அமெரிக்காவினால் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி ஒன்றில் கொண்டுவரப்பட்ட பிரேரணை எண் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று மூலமாக இந்த நகர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இரட்டை கோபுரங்களில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து ஐநா பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா சமர்ப்பித்த இந்த பிரேரணை வெளிநாடுகளில் இருந்து தீவிரவாத அமைப்புகளை தடை செய்யும் அதிகாரம் கொண்டது. எனவே அதன் அடிப்படையிலேயே இலங்கை அரசாங்கம் அமெரிக்கா உட்பட கனடா, பிரித்தானியா, Norway, Italy, Switzerland, France, Australia ஆகிய நாடுகளில் இருந்து இயங்கும் விடுதலை புலிகள் ஆதரவு இயக்கங்களை தடை செய்யும் வர்த்தமானியை பிரசுரப்படுத்தியது. நியூயோர்க்கிலிருந்து செயல்படும் இடைக்கால தமிழீழ அரசாங்கம், கத்தோலிக்க குரு அருட்தந்தை இமானுவேலின் அகில உலக தமிழ் முன்னணி, நெடியவனின் விடுதலை புலிகள் அமைப்பு, விநாயகம் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தியின் புலிகள் ஆதரவு இயக்கம் ஆகியவை உள்ளிட்ட எட்டு அமைப்புகளை அப்போது இலங்கை அரசாங்கம் தடை செய்திருந்தது. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் வெளிவிவகார அமைச்சராக இருந்த ஜி எல் பீரிஸ் இது தொடர்பான முழு விவரங்களை வெளியிட்டிருந்தார். அவர் வெளியிட்டிருந்த விவரங்களை அடுத்தே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடன் பதினைந்து மேலதிக இயக்கங்களும் தடை செய்யப்பட்டன. இலங்கையிலிருந்து இந்த இயக்கங்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்பவர்களும் அவற்றின் நிதியுதவிகளை பெறுவோரும் குற்றவாளிகளாக காணப்படுவார்கள் என்ற அறிவிப்பை விடுத்திருந்ததோடு நெடியவன் எனப்படும் பேரின்ப நாயகம் சிவபரன், கத்தோலிக்க மதகுரு அருட்தந்தை இமானுவேல் விஸ்வநாதன் உருத்திரகுமாரன், விநாயகம் எனப்படும் சேகரம்பிள்ளை விநாயகமூர்த்தி ஆகியோருடன் தொடர்பு வைத்திருக்கும் எவரும் குற்றவாளிகளாக கருதப்பட்டு கைது செய்யப்படுவார்கள் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருந்தது. அது மட்டுமன்றி இவர்களும் இவர்களது இயக்கங்களும் தடை செய்யப்பட்டமை என்று அந்தந்த நாடுகளுக்கு தெரிவிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளையும் எடுத்திருந்தது. அதன் அடுத்த கட்ட நகர்வாக இரண்டாயிரமாம் ஆண்டின் ஏழாம் இலக்க ஐக்கிய ராச்சிய பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்படுவதற்கு ஐக்கிய ராச்சிய உள்துறை செயலாளர் தீர்மானித்திருக்கின்றமை குறித்து இலங்கை அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டது என்று இலங்கை வெளிநாட்டலுவல்கள் அமைச்சு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேன்முறையீட்டு ஆணைக்குழுவின் தீர்ப்பை தொடர்ந்து ஐக்கிய ராச்சியத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தடையை நீக்குமாறு கோரிக்கை விடுத்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பொன்றின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. எனவே ஐரோப்பிய ஒன்றிய பிராந்தியம் உட்பட உலகெங்கிலும் உள்ள ஏனைய முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைப் போலவே தமிழீழ விடுதலை புலிகள் ஐக்கிய ராச்சியத்திலும் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான இங்கிலாந்தின் தடை தவறானது என்று அந்த நாட்டின் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான சிறப்பு ஆணையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிரடி தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருந்தது. இங்கிலாந்தில் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டமைக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இங்கிலாந்தின் உள்துறை செயலாளர் சதித் ஜாவித் எம்பிக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்திருந்தது. எனினும் அந்த கடிதத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் அவர் நிராகரித்திருந்தார். இதனை அடுத்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் விடுதலை புலிகள் மீதான தடைக்கு எதிராக மேன்முறையீட்டு வழக்கை தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணையில் புலிகள் இயக்கம் இப்போது பயங்கரவாதத்தில் தொடர்புடையவர்கள் என நிரூபிக்க அதற்கான நியாயமான காரணங்கள் எதுவும் இல்லை என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் சார்பில் வாதிடப்பட்டது. வாத பிரதிவாதங்களை அடுத்து மேன்முறையீட்டு வழக்கில் தீர்ப்பு வழங்கிய சிறப்பு ஆணையம் விடுதலை புலிகள் இயக்கம் மீதான இங்கிலாந்தின் தடை தவறானது என அதிரடி தீர்ப்பை வழங்கியது. இது குறித்து மொத்தம் முப்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு அறிக்கை வெளியிடப்பட்டு அதில் விடுதலை புலிகள் மீதான தடை தவறானது என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனை அடுத்து விடுதலை புலிகள் அமைப்பு பயங்கரவாத இயக்கமல்ல, அது விடுதலை போராட்ட இயக்கமே என்று இத்தாலி நீதிமன்றமும் தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. இத்தாலி விடுதலை புலிகளுக்கு எதிரான தடையை நீக்கியதன் பின்னணியை பார்ப்போமேயானால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் தேசிய செயல் வீரர்கள் இத்தாலியில் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு நிதி சேகரித்து வழங்கினர் எனவும் இது சர்வதேச பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரானது எனவும் தெரிவித்து தமிழ் தேசிய செயல் வீரர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த நிலையில் அவர்கள் குற்றமற்றவர்கள் என கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் விடுதலை புலிகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடி வருகின்றனர். அவர்களது போராட்டத்தின் மூலம் மருத்துவம், நீதிமன்றம், கல்வி, பொருளாதாரம், சீரான இராணுவ கட்டமைப்பு ஆகியவை உள்ளடக்கிய ஒரு நிழல் அரசை நிறுவியிருந்தது தெரிய வந்திருந்தது. எனவே இந்த இயக்கம் ஜெனீவா சாசனங்களுக்கு உட்பட்ட ஒரு விடுதலை அமைப்பாகவே பார்க்கப்பட வேண்டியது. ஆகவே இந்த இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக பார்க்க முடியாது. அந்த வகையில் இத்தாலி தமிழ் தேசிய செயல் வீரர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றம் அர்த்தமற்றது. மேலும் விடுதலை புலிகள் இயக்கம் போர்க்குற்றம் புரிந்திருப்பின் அவற்றிற்கான விசாரணையை சர்வதேச மனித உரிமை மீறல்களுக்கான நீதிமன்றமே விசாரிக்க தகுதியானது எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து இத்தாலி அரசு மேல் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்தது. அதற்கான வழக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி ஒன்பது நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்ற போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தை ஜெனீவா சாசனங்களுக்கு உட்பட்ட ஒரு விடுதலை இயக்கமாகவே பார்க்கப்பட வேண்டும், இதை பயங்கரவாத இயக்கமாக பார்க்க முடியாது. எனவே கீழ் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையே தாமும் உறுதிப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றமற்றவர்கள் எனவும் தீர்ப்பு வழங்கியிருந்தனர். இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்ட பின்னர் இந்தியாவில் பயங்கரவாத அமைப்பாக விடுதலை புலிகள் அமைப்பு பிரகடனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் கடந்த வருடம் மே மாதம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு நீடித்தது. தமிழ்நாடு அரசும் இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீடிப்பது தொடர்பான அறிவிப்பில் விடுதலை புலிகள் அமைப்பு மக்களிடையே பிரிவினைவாதத்தை வளர்க்கிறது, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தங்களது ஆதரவு தளத்தை வலுப்படுத்துகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகையால் இந்தியாவின் சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் பிரிவு மூன்றின் உட்பிரிவு ஒன்று மற்றும் மூன்று ஆகியவற்றை பயன்படுத்தி விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்பானது இந்தியாவின் ஒருமைப்பாடு, பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு பாதகமான நடவடிக்கைகளில் இப்போதும் ஈடுபட்டு வருகிறது எனவும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை யுத்தத்தில் தோற்கடிக்கப்பட்ட பின்னரும் கூட விடுதலை புலிகள் அமைப்பு தங்களது தமிழர்களுக்கான சுதந்திர நாடு என்ற கோட்பாட்டை கைவிடவில்லை எனவும் இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இவ்வாறான நிலையிலேயே தற்போதைய அனுரகுமார அரசாங்கம் நேற்று வெள்ளிக்கிழமை விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடையை புதுப்பித்து வர்த்தமானி அறிவித்தலையும் வெளியிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.